இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். வள்ளல் பெருந்தகை ஏராளமான விளக்கங்களை கொடுக்குறார். அதில் சின்ன சின்னதாக ஒரு ஒரு, அதாவது நுனி விரலால் தொட்டு அப்படி லைட்டாக டேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அவரே கடலளவுக்கு சொல்கிறார். அதில் ஒரு துளி, அந்த துளியும் முழுசாக நிறைய எடுக்கிற துளி இல்லை, ரொம்ப விரல் நுனியில் பட்டும்படாமல் எடுத்து டேஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு அப்படி தோணுது. அவ்வளவு கம்மியாக தோணுது புரிஞ்சிக்கிற அளவு, அவர் கொடுத்துருக்கிற அளவை புரிஞ்சிக்கிற அளவு அவ்வளவு கம்மியாக தோணுது. இன்னும் கம்மியாக சொல்லணும் அப்படின்னு தோணுது. இதை விட குறைச்சி சொல்ல தெரியல, அதனால் அப்படி சொல்கிறேன். அவர் ஏகன் அநேகன், மாணிக்கவாசக பெருந்தகை ஏகன் அநேகன் அப்படின்வார். இறைவனை ஒருவனாக இருக்கிறதும் அவன்தான். இந்த உலக ஜீவராசிகள் அத்தனைக்குள்ளேயும் இருந்து வியாபகமாக இருக்கிறதும் அந்த இறைவன் தான் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அது மாதிரி ஏகன் அநேகன், இறைவன் பிரம்மத்தில் அநேகனாக இருக்கிறான். அந்த சுத்தமான நிலையில், பரிசுத்த நிலையில் இறைவன் ஒரே ஒருவனாக இருக்கிறான். ஏகன் அநேகன், அந்த ஏகனாக இருக்கும் இறைவன் தான் அநேகமாக வருகிறான் அப்படின்னு சொல்கிறார். இப்போது அதாவது இந்த சுத்த ஞானி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஞான தேகம் பிரணவ தேகம் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், இறைவன் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறார். அந்த உயிர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ ஞானம் வழங்கணும், அதில் உயிர்களுக்கு தானே ஞானம் வழங்கணும். உயிர்கள்லேயே இறைவன் திருவிளையாடல் புராணத்தில் கொக்குக்கு கொடுப்பாரு, பன்றிக்குட்டிகளுக்கு கொடுப்பாரு, என்னென்னத்துக்கோ கொடுப்பாரு. ஆனால் நம்ம சாதாரணமாக இந்த திருவிளையாடல் புராணத்தில் சொன்னது உண்மை, இந்த நிலையிலேருந்து அங்கே போய் இருந்திருப்பாங்க, அதனால் இருக்கலாம். ஆனால் ஆறாவது அறிவு பெற்றது மனிதர்கள். அந்த மனிதர்களில் ஒரு நிலை சகலர், இன்னொரு நிலை பிரளயாகலர், அடுத்த மேல்நிலை விஞ்ஞானகலர். அதாவது மூன்று மலங்களோ உள்ளவர்கள் சகலர், இரண்டு மலங்கள் உள்ளவர்கள் பிரளயாகலர், ஒரு மலத்தோடு இருக்கிறவங்க விஞ்ஞான கலர். இப்படி இந்த மக்களை உயிர்களை மூன்று பிரிவாக வைக்கிறார். மூன்று குணங்கள் இருக்குது அவங்கவுங்களுக்கும் அப்படின்னு சொல்கிறார். அந்த மூன்று குணங்கள் என்னன்னா ராகத்வேஷ சம்பந்தமுடையது. ராஜசம், தாமசம், அடுத்தது சத்துவம். இந்த சத்துவ குணம் மட்டும்தான் சன்மார்க்கத்துக்கு மற்ற எல்லாவற்றுக்கும் உகந்த நெறி சத்துவகுணம். அடுத்தது ராஜசகுணம், தாமசகுணம். தாமச குணம் இருக்கிறவங்க மந்தமாக இருப்பாங்க, ரஜோகுணம் இருக்கிறவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. சத்வகுணம் உள்ளவங்க எல்லாத்துலேயும் அன்பாக நிதானமாக போவாங்க. அதனால் அந்த குணங்கள் மூன்று வகை, ராஜசம், தாமசம், சத்வகுணம் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இந்த குண வகைகளில் அது என்ன செய்யும் அப்படின்னா, சத்துவம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களும் ஒவ்வொன்றிலும் மூன்று சேர்ந்து ஒன்பதாகும். அதாவது சத்ருகுணத்தோட ராஜசம் சேரும், தாமசம் சேரும், அதே மாதிரி ராஜசத்தோட இதெல்லாம் சேரும். அப்படி மூன்றும் சேர்ந்து 9 ஆயின. இந்த ஒன்பதும் சுத்தம் அசுத்தம் எனும் பேதத்தால் 18 ஆயின. எப்படி ஏகனாக இருக்கிறது எப்படி அநேகமாக விரியுது, பல காரணங்களால் விரியுது, பல வழிகளில் விரியுது. அதில் ஒரு சில குறிப்புகளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அந்த அநேகனுக்கு அவர் நிறைய விளக்கம் சொல்கிறார். இந்த மூன்று வகை உயிர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மூன்று வகையான குணங்கள் இருக்குது. இதில் இவங்களுக்கு மூன்று வகை ஆசைகள் இருக்குது. எல்லாருக்கும் ஃபேமஸாக தெரிஞ்ச வார்த்தை பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, எல்லாருக்கும் தெரியும். அந்த மூன்று ஆசைகள் தான் எல்லாத்துக்கும் காரணம். அவஸ்தைகள் மூன்று இருக்குது, ஜாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி அப்படின்னு மூன்று வகை ஆசைகள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஞானம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் மூன்று வகைப்படும். ஞானம் என்பது மூன்று வகைப்படும். அவை உபாய ஞானம், உண்மை ஞானம், அனுபவ ஞானம். அவர் நிறைய விளக்கி சொல்லியிருக்காரு, நான் சும்மா சுருக்கமாக கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இந்த ஆன்ம அறிவு இருக்கே, எதையும் தானாக அறிதல் ஆன்ம காட்சி, ஆன்ம அறிவு. இதுக்கு தோன்றும் அறிவு ஒன்று, தோற்றும் அறிவு ஒன்று, தோற்றுவிக்கும் அறிவு ஒன்று, பதி அறிவு ஒன்று. ஆதலால் ஒரு வஸ்துவினிடத்தில் பற்றுதல் அவா அதாவது ஒரு வஸ்துவினிடத்தில் பற்றுதல் அவ முதல்ல அவ வந்து பிடிச்சிக்கும், அதை அனுபவிக்க வேண்டும். ஒரு ஆசை வருது, அதை அனுபவிக்கணும். ஆசை ஃபஸ்ட்டு வரும், அதை அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும் இல்லையா? அது அப்படி எழும்பொழுது அந்த அவா ஆசை, அது என்ன ஆகும்? அதன் மயமாதல் காமம். ஒரு ஆசை உண்டாச்சு, அந்த உண்டான ஆசையை அனுபவிக்கணும்னு நினைக்கிறப்போ அவா உண்டாச்சு, அனுபவிக்கணும்னு நினைக்கிறப்போ அது ஆசையாக மாறிச்சு. இப்போது அந்த ஆசை என்ன செய்யும்? அதன் மயமாயிடும், அதையே சிந்திக்க சொல்லும், அது காமமாக மாறுகிறது. இப்போது தன் வசப்படுத்த எழுவது மோகம். அவாவா இருந்து ஆசையாக மாறி காமம்னா வெறும் உடல் உறவு மட்டும் காமம் அல்ல, எதன் மீது ஏற்படும் இச்சையும் காமம்தான். எந்த விஷயம், அதாவது ஆசை சார்ந்த விஷயங்கள் மீது ஏற்படும் அந்த பற்று தான் காமம். தன் வசப்படுத்த எழுவது மோகம். அப்போது அவா, ஆசை, காமம், மோகம், இந்த 4 ஸ்டேஜுக்கும் நம்முடைய மனசு அதை இழுத்துட்டு போகும். இங்கே போ, இங்கே போ அப்படின்னு சொல்லும். 3 இடம், அதாவது தன்மை, முன்னிலை, படற்கை. இதுக்கு ஏன் படற்கைன்னு வச்சாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. படர்ந்து கை போல நீளமாக அப்படி போய் இப்படி சுட்டி காட்டுது தன்மை. எதிரிலேயே இருக்கிறது முன்னிலை. விரிஞ்சு படர்ந்து போய் இந்த எதை வேணாலும் காமிக்கலாம் இல்லையா? படற்கை 360 டிகிரியிலையும் கை சுட்டி காமிக்க முடியும். அதுதான் படற்கை. கை எங்கே வேணாலும் சுட்டி காமிக்கிற இடத்துல இருக்கிறது எல்லாமே படற்கை. அதனால தான் மூன்றாவது இடத்துக்கு பேரே படற்கைன்னு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். பஞ்ச மகாபாதகங்கள் அப்படின்றார். கள், காமம், கொலை, களவு, பொய் இவ்வைந்தும் கொடிய துக்கத்தை உண்டு பண்ணும். இவ்வைந்திலும் கொலை விசேஷமான பாவம். எனினும் கள்ளுண்டவனுக்கு காமம் உண்டாகாமல் இருக்காது, கொலை செய்ய துணிவு வராமல் இருக்காது, களவு செய்யாமல் இருக்க மாட்டான், பொய் பேச அஞ்ச மாட்டான். ஆகையால் இந்த ஐந்தையும் ஒழிக்க வேண்டியது அவசியம். இதில் ஒன்றை அடைந்தவனாலும் அவனை மற்றவை தொடராமல் இரா. அதாவது ஒன்றை ஒருத்தன் அடைஞ்சிட்டான்னா அவனை மற்றதையெல்லாம் தொடராமல் இருக்காது. ஆமாம், ஒரு சின்ன விஷயம் அவர் சொன்னது கள், காமம், கொலை, களவு, பொய்ன்னு சொன்னாருன்னு வச்சுப்போம். கல் மேலே அவனுக்கு ஆசை வந்து போச்சு. அடுத்தது என்ன செய்வான்? அடுத்த அந்த காமம் இச்சை, அதாவது அந்த கல் குடிக்கணுன்ற ஆசை வந்தது. அது இப்போ இதை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு மனசு தூண்டுது. அப்போ போகிறான். அப்போது கையில் காசு வேணும், காசு இல்லை, ஏதோ எடுத்துப்பான். அப்போது களவு வந்து போகுது. கேட்டால் நீ எடுத்தியான்னு கேட்டால் இல்லைன்னு பொய் சொல்லுவான். அதுக்கும் வந்து போகுது. ஏன் இப்படி செய்தேன்னு யாராவது கேட்டால் அவங்கள அடித்து துன்புறுத்தவும் அவன் தயாராக இருப்பான். இப்போ ஒரு சின்ன விஷயம் கள், அதன் மேல் ஏற்பட்டது, இது எல்லாம் அவனை தொடர்ந்து போச்சு. அப்போ அவர் சொல்கிறது உண்மைதானே. இன்றைக்கி பல குற்றங்கள் அது மாதிரி குடும்பங்களில் நடக்குது. அதுலேயும் வருமானம் இல்லாத பல ஆண்கள் பல குடும்ப பெண்களை இந்த துன்புறுத்துதலுக்கு ஆளாக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற குடும்பங்கள் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அது கொஞ்சம் பெரிய வசதிக்காரராக இருந்தால் இதெல்லாம் வெளியில் தெரியாது. கொஞ்சம் ஏழைகள் வீட்டில் இது எல்லாமே உண்மை. அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை. ஒருத்தர் அந்த கல்லுக்கு பழகிட்டாரு, காசு கேட்குறாரு, கொடுக்கலன்னா அடிக்கிறார். அந்த மனைவி என்ன துன்பப்படுறாளோ அது அவருக்கு தெரியாது. வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு போய் விற்கிறாரு, கேட்டால் அடிக்கிறார், திட்டுறாரு. அப்போ எல்லாமே வள்ளல் பெருந்தகை சொல்கிறது ப்ராக்டிக்கலாக பார்த்தாலும் நிஜமாக இருக்குது. ரொம்ப அது வந்து அவங்க ஏழைகள் இடத்துல தான் வெளியில் தெரியும். இவங்க கொஞ்சம் வசதியானவங்க இடத்துல அந்த காசுக்காக எடுத்துக்கிறாங்க, இருந்தால் எடுத்துக்கிறாங்க, அதனால் அது வெளியில் தெரியாது. இப்போது ஜீவன் முக்தன்னா யார் அப்படின்னா மனோசாட்சி. சரி, சித்தன்னா என்ன, ஞான சித்தன்னா என்ன அப்படின்னா அவன் ரோமத்துக்கு ரோமம் மனோசாட்சிப்பா, எல்லாமே அவனுக்கு அந்த இறைத்தன்மையோடு இருக்கும். மனோசாட்சின்றது இறைத்தன்மை உள்ளது. அவனுக்கு மனசாட்சி இருந்தால் அப்படி செய்வானா, மனசாட்சியே இல்லையா அப்படின்வாங்க இல்லையா. அதுபோல் இந்த ஜீவன் முத்தன்னா சாட்சியோடு இருப்பான், மனோசாட்சியோடு இருப்பான். சித்தன்னா ரோமத்துக்கு ரோமம் மனோசாட்சிப்பா அப்படின்றார். தியானம் பண்ணுறதை பற்றி சொல்கிறாரு. தியானம் செய்ய வேண்டுமானால் ஏதாவது ஒரு உருவத்தை தியானிக்க வேண்டும். நிஷ்களமாய் இருப்பதற்கு இருக்கப்படாது, உருவமாக இருக்க வேண்டும். அருவமாக தியானிக்கப்படாது. பின் உருவம் கரைந்து அருவமாகும். துவைத்தமாக இருந்தால் அத்வைதம் தானே ஆகும். எப்படி எனில் பார்க்கும் தான் கெடுவது அத்வைதம், பார்க்கப்படும் பொருளும் கெடுவது அதீதம், சத்தியம் அப்படின்னு சொல்கிறார். தீட்சைன்னா என்ன அப்படின்னா தீனா மலம், க்ஷை அப்படின்னா ஒழிவு. தீட்சை, ஒருத்தர் தீட்சை கொடுக்குறாங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தீட்சைக்கு தீனா மலம், க்ஷைனா ஒழிவு, மலக்கழிவு. ஒரு குரு சிஷ்யனோட மலத்தை போக்கும் பொழுது தீட்சை கொடுக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து இந்த உடம்போட அருமையை சொல்கிறாரு. இந்த உடம்பை அலட்சியம் பண்ணாதீங்க, பொன்னை போல் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா பொன்னினும் மேலானது. பொன் கூட எப்படி வேணாலும் பல வகையில் இடம் மாறலாம், செலவாகலாம், ஒருத்தர்கிட்ட கொடுக்கலாம், வாங்கலாம். ஆனால் இந்த உடம்பு அதனினும் மேலானது. அதனால் பொன்னை போல் பாதுகாக்க வேண்டும் அப்படின்றார். கவலைப்படுறதை பற்றி சொல்கிறார். தன்னை காட்டாது ஒழிக்க வேண்டும், அதுதான் அகங்கார அறிவு அழிவு அப்படின்றாரு. கடவுளை காண உண்மையாய் விரும்பினால், ஒருத்தர் கடவுளை பார்க்கறதுக்கு மன்னிக்கணும், அன்பு உருவம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாரு. கடவுளை பார்க்கறதுக்கு உண்மையாக விரும்புனீங்கன்னா அழுத கண்ணீர் மாறுமா? எப்போதும் பார்க்கணும் பார்க்கணுன்னு அழுதுகிட்டே இருப்போம். ஆகாரத்தில் இச்சை செல்லுமா? சாப்பிட்ணுன்ற ஆசை வருமா? அதாவது மற்ற ஆசைகள் மற்ற விஷயங்களை மறந்து நம்ம எப்போதும் இறை சிந்தனையோடையே இருப்போம். அதுதான் அன்பு உருவமாக நாம் மாறுறதுக்கான வழி. அகங்கார ஒழிவுன்னா என்னன்னா, தான் நான் செய்தேன், நான் செய்தேன், நான் சொன்னேன், நான் செய்தேன், எனக்கு பிடிக்கும், எனக்கு வேணும், எனக்கு பிடிக்காது, அந்த நான் தன்னை காட்டாது ஒழிக்க வேண்டும். சரி, இகப்பர காமங்கள் அதை விரும்பாமல் இருக்க வேண்டும். அபேதம்னா என்ன? தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்கள், என்னை பார்க்க வேண்டுமானால் தங்களை பாருங்கள், தங்களை பார்த்தால் என்னை பார்ப்பீர்கள், என்னை பார்த்தால் தங்களை பார்ப்பீர்கள். அதுதான் அபேதம் அப்படின்னு சொல்கிறார். அருமையான கருத்து. கவலைப்படுறீங்கல்ல, கவலையை பற்றி சொல்கிறார். கவலை கூடாது. ஏன் கவலைப்படுறீங்க? உள்ளும் புறமும் ஓர் துணையாக வள்ளல் இருப்பதால் வாட்டம் அடைவதற்கு காரணமே இல்லை. இறைவன் நமக்குள்ளவே இருக்காரு, அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இறைவன் இருக்கிறப்போ கவலைப்படலாமா? கவலைப்பட கூடாது அப்படின்றாரு. முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த இறைவனுடைய அருள் கிட்டுமானால் நம்முடைய அறிவு எப்படி எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். முந்தின பதிவில் நம்ம சரஸ்வதியோட அருள் இருந்ததுனால தான் கம்பர் இந்த அளவுக்கு முடிஞ்சது. கம்பர்னு இல்லைங்க, எந்த திறமை இருந்தாலும் அது சரஸ்வதியோட கடாட்சம். அந்த கலை அறிவை படித்து மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க நூலறிவு உள்ளவங்க.
ஞானிகளுக்கு அந்த அறிவு இவ்வளவு கலைஞானமும் எப்படி வருது அப்படின்றத சொல்கிறாரு. அவங்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் போய் உட்காந்து படித்து இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலை. மாணிக்க வாசகர் இவ்வளவு உருக்கமாக இத்தனை பாடல்கள் பாடினார். உள்ளே இருந்து பரம்பொருள் சொன்னதுனால அந்த உருக்கம் வந்ததே தவிர அந்த பரம்பொருளுடைய துணை இல்லைன்னா அந்த உருக்கம் வராது. அந்த ஞானம் அப்படின்னு கிடைக்கிறப்போ அவங்களுக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறாரு. அதாவது எவ்வளவு ஞானம் கிடைக்கும், அந்த அளவு பிரமிப்பாக இருக்குது கேட்குறப்பவே. 10 ஆள் சுமை ஒரு வண்டி பாரம். அதாவது ஒரு ஆள் சுமை அப்படின்றது ஒரு ஆள் தலையில் எவ்வளவு சுமை தூக்க முடியுமோ அது ஒரு ஆள் சுமை. அந்த ஒரு ஆள் சுமையை போல் 10 ஆள் சுமையை ஒரு வண்டியில் ஏற்றினா அது ஒரு வண்டி பாரம். 10 ஆள் தலையில் வைக்கிறத ஒரு வண்டியில் வச்சா அது வண்டி பாரம். 400 வண்டி சுமை ஒரு சூழ் வண்டி பாரம். அதாவது ஒரு சின்ன வண்டியில் 10 ஆள் தலை சுமையை அதில் வச்சிடலாம். 400 சின்ன வண்டியில் வைக்கிறத ஒரு சூழ் வண்டியில் வைக்கலாம். அந்த சூழ் வண்டி 1000 கொண்ட. இப்போ 10 ஆள் சுமை ஒரு ஆள் சுமை எவ்வளவுன்னு நீங்கள் ஒரு கற்பனையாக தெரிஞ்சுக்கோங்க. மேக்சிமம் தூக்க முடிய அளவு, தூக்க முடிஞ்ச அளவு. ஒரு ஆள் சுமைன்னா இத்தினூண்டு பைய தூக்கி தலையில் வச்சா அது ஒரு ஆள் சுமை அல்ல. ஒரு மனுஷனால் எவ்வளவு மேக்சிமம் தூக்க முடியுமோ அது ஒரு ஆள் சுமை. ஒரு நெல் மூட்டையை தூக்கி முதுகில் வச்சுக்கிட்டு தலையில் வச்சுக்கிட்டு வர்றாங்க இல்லையா, அது போல் கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு ஆள் சுமை ஒரு அளவு, 10 ஆள் சுமை கொண்ட அளவு. அந்த 10 ஆள் சுமை 10 பேர் தூக்கக்கூடிய பாரத்தை ஒரு வண்டியில், சின்ன வண்டியில் வச்சா அது வண்டி பாரம்னு பேர். அந்த வண்டி போல் 400 சின்ன வண்டி பொருளை ஒரு வண்டியில் வைக்க முடியும்னா அது கொஞ்சம் பெரிய வண்டி, அது ஒரு சூழ் வண்டி பாரம். அந்த சூழ் வண்டி 1000 சூழ் வண்டி. இப்போ கணக்கு பண்ணி பாருங்கள், எங்கே மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை ஆள் சுமை வருதுன்னு பாருங்கள். அந்த 1000 சூழ் வண்டி பாரம் கொண்ட நூல்களை ஒரு ஜென்மத்தில் ஒருவன் அதி தீவிர ஜீவ முயற்சியால் படிக்க சிறிய உபாசனை சகாயத்தால் முடியும்.
இப்போது இந்த புக்கு ஒரு ஆள் சுமைன்னு சொன்னாங்கல்ல, அது எல்லாம் புக்கு, வேற ஏதோ பொருள்னு நினச்சிக்காதீங்க. தானியம்னா வேற எந்த செல்வமும் கிடையாது, புத்தகம். ஒரு ஆள் சுமையே எவ்வளவு புத்தகம் இருக்கும், அதை படிக்கிறதுக்கு எவ்வளவு நாளாகும், அந்த அளவுக்கு 10 ஆள் தூக்கக்கூடிய புக்கை படிக்கிறதுக்கு எவ்வளவு நாளாகும், அது போல் ஒரு வண்டி போல் 400 வண்டி புக்கை படிக்க எவ்வளவு நாளாகும். அது ஒரு சூழ்வண்டி. அந்த சூழ்வண்டி போல் 1000 சூழ்வண்டி கொண்ட புத்தகத்தை படிக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு ஒரு எவ்வளவு புக்கு இருக்கும்னு புக்கை அடுக்கிறதுக்கு கூட குடோன் போதுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு இருக்கிற 1000 ஜென்மம் எடுத்து படிக்கும் கலை அறிவை 1000 ஜென்மம் இதே மாதிரி படிக்கணுன்ற ஆசை இருக்கணும், அதே மாதிரி புக்கு கிடைக்கணும், அதே மாதிரி வேலை இல்லாமல் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது போல் சதா கல்வியில் நாட்டத்தோடு படித்து 1000 ஜென்மம் ஆர்வமாக இருந்து படிக்கிற கலை அறிவை ஒருவன் அருள் முன்னிடமாக சுத்த சிவ நோக்கத்தால் இறைவனின் திருக்கருணையினால் அறியத் தொடங்கினால் ஒரு கணத்தில் படித்து கொள்ளலாம். எத்தனை புக்கு படிக்கலான்னு பாருங்க. ஒரு கணத்தில், ஒரு நொடி பொழுதுன்னு சொல்லுவோம்ல, அது போல ஒரு கணத்தில் படித்து கொள்ளலாம். இது சத்தியம் அப்படின்றார். எவ்வளவு புக்கு இருக்கும் அதையும் சொல்கிறாரு. 1000 ஜென்மம் எடுத்து படித்தாலும் படிக்க முடியாது. அவ்வளவு புத்தகத்தை ஒரு நொடி பொழுதில், ஒரு கணப்பொழுதில் படித்து கொள்ளலாம். யாருக்கு? இறைவனுடைய அருள் நோக்கு பெற்றவர்களுக்கு. ஏன் ஞானிகள் இவ்வளவு கருத்துக்களை சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்லாம் பாருங்க. திருமூலர் இவ்வளவு திருமந்திரங்கள் எழுதினார், தேவாரம் இப்படி பாடப்பட்டது, மாணிக்கவாசகர் இப்படியெல்லாம் உருகி பாடியிருக்காரு. அத்தனை ஞான நூல்களும் சாத்திர நூல்களும் தோத்திர நூல்களும் இவ்வளவு இருக்கே, அதெல்லாம் எப்படி வந்தது, எப்படி அவங்களால சொல்ல முடிஞ்சுது, எப்படி எழுத முடிஞ்சுது, எப்படி பாட முடிஞ்சுது அப்படின்னு பாருங்க. அப்போ அவங்கெல்லாம் எவ்வளவு இறையருள் பெற்றிருக்காங்க. அவங்க பெற்ற இறையருள கொஞ்சம்தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கே இவ்வளவு நூல் படித்த ஞானம் வருமானால் அதை படித்தவங்க முழுசாக கொடுத்தா நம்மளால் வாங்கிக்க கூட முடியாது போல இருக்கே. அது போல இவ்வளவையும் ஒரு கணப்பொழுதில் கற்றுவிடலாம், இது சத்தியம் அப்படின்றார். அப்போ அவரும் அது மாதிரி படித்ததுனால தானே இவ்வளவு பாடல்களை எழுத முடிஞ்சது. அடுத்தது இந்த வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் ஆக 6 அந்தங்கள் இருக்குது. இந்த 6 அந்தங்களையும் இப்போதைக்கு வழக்கில் வேதாந்தம் சித்தாந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி சுருக்கி சொல்கிறாங்க அப்படின்னா, வேதாந்தத்தில் போதாந்தமும் யோகாந்தமும் அடங்கும். வேதாந்தத்துக்குள்ளே இதை ரெண்டையும் போட்டு அடக்கிடுறாங்க, போகாந்தம் யோகாந்தத்தை. சித்தாந்தத்தில் நாதாந்தம் கலாந்தம் ரெண்டையும் அடக்கிடுறாங்க. அதனால் இப்போதைக்கு இருக்கிறது, சொல்லப்படுறது, கையாளப்படுறது வேதாந்தம் சித்தாந்தம்ன்ற வார்த்தைகள். ஆனால் அதில் இந்த ஆறும் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரியான அதாவது அதீதமான கருத்துக்களை ஏராளமாக சொல்லிட்டு போகிற வள்ளல் பெருமான புரிஞ்சிக்கிறதுக்கே இந்த ஜென்மம் போதாது போல இருக்குது. அவருடைய பாடல்கள்லாம் படித்தா அதுக்கும் மேலே அகவலுக்கு பொருள் புரிஞ்சிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. பாடல்கள் முழுசும் புரிஞ்சிக்கிறதுன்றது சில பாடல்களுக்கு தான் சுலபமாக பொருள் புரியுது. அதுலேயே ஏதான ஒரு சொல்லை போட்டுடுவார், அதுக்கு பொருளை தேடுறது பெரிய வேலையாக இருக்கும். அதை தேடி முடித்த பிறகுதான் அந்த பாடலோட முழு ஆழம் புரியும். அந்த மாதிரி பாடல்களை கொடுக்குறாருன்னா இவரும் அந்த மூலமாக கற்றவர் தானே. சின்ன வயசுலேயே இவருக்கு வந்து பசிக்குதுன்னு வந்து அம்பாள் சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க இல்லையா இரவுல எழுப்பி, அதனால் கிடைச்ச ஞானம் அவரோடது. அப்போ சர்வ சித்தியோடு ஞான சித்தியை பெறுதல் எப்படி அப்படின்னா, நெல்லை விதைத்தான் ஒருத்தன் நெல்லை விதைச்சான், அவன் போய் நெல்லை விதைச்சான் அப்படின்றதன் பொருள் உழர் நிலம், நிலத்துக்கு உரிய வரப்பு, நிலத்துல தண்ணீர் வைக்கிறது, அந்த அந்த சகல ஏற்பாடுகளும். ஒருத்தன் போய் விதையை ஊற வச்சான்னா, அதாவது விதை நல்லா சேமித்து வைக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து எந்த காலத்தில் விதை விடணுமோ, எவ்வளவு முன்னாடியோ அந்த விதை நல்லா ஊற வைக்கணும், தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அந்த தண்ணியிலேயே இருக்கக்கூடாது. தண்ணியை அடுத்த நாள் சாய்ச்சி வடிகட்டி வைக்கணும். அந்த வடிகட்டியே இருக்கக்கூடாது, திரும்ப நிமித்தி வைக்கணும். அதாவது விதை நெல்லை ஈரப்படுத்தி முளை வெளிவரச் செய்தல், இது பக்குவம் வீட்டில் செய்யணும். எங்கள் வீட்டில் நாங்கள் செய்திருக்கோம். நெல் விதை விடுறதுக்கு 3 நாள் முன்னாடியே தண்ணியில் கொட்டி அதை சாய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் நிமித்தி வச்சு அந்த விதை முளைச்சி வெளியில் வர்ற வரைக்கும் வீட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கு முன்னாடியே நிலத்துல பசுந்தாள் உரம் போடுவாங்க, தண்ணி வைப்பாங்க. அது அந்த தண்ணியில் பசுந்தாள் உரம் ஊறும். அதுக்கப்புறம் ஏர் ஓட்டுவாங்க. அந்த பசுந்தாளை மடக்கி ஏர் ஓட்டுவாங்க. ஏர் ஓட்டின பிறகு கொழு போன வழியில் மண்ணெல்லாம் மேடு மேடாக இருக்கும். அதில் விதை போட்டால், அதாவது பள்ளத்தில் விதை விழும், மேட்டில் இருக்கிறது மேலேயே இருக்கும். அதனால் என்ன செய்வாங்க, பரம்படிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏர் உழுத மண்ணை, கலப்பை போன மண்ணை அந்த கொழு வழி போன பாதை இல்லாமல் சமப்படுத்துறதுக்காக பரம்படிப்பாங்க. அதாவது அது ரொம்ப அழகாக இருக்கும். அதே ஏற்கலப்பை ஒரு கொஞ்சம் செடிகளை எல்லாம், அதாவது செடி கொடி அதையெல்லாம் சமமாக கட்டுவாங்க. கட்டி வெயிட்டாக இருக்கும். அந்த வெயிட்டாக கட்டினதை ஏருக்கு பின்னாடி கட்டி விட்டுடுவாங்க. முன்னாடி ஏர் இழுப்பாங்க. அழகாக இழுத்தா அது என்ன செய்யும், அந்த பள்ளம் மேடாக இருந்ததை, கொழு போன இடம் பள்ளமாக இருக்கும், அது மண்ணை தள்ளி விட்ட இடம் இப்படி மேடாக இருக்கும். அது எல்லாத்தையும் சமப்படுத்தி அழகாக சமப்படுத்தி வச்சுருக்கோம். தள தளன்னு தண்ணி இருக்கும். இப்போ மண் பக்குவமாக இருக்குது. இந்த மண்ணில் பக்குவமாக ஊற வச்ச விதை நெல்லை கொண்டு போய் தூவி விட்டுட்டு வரணும். அதை தூவி விடுறதுக்கு ஒரு பதம் இருக்குது. ஒரே இடத்துல எல்லாம் கொட்டிடக்கூடாது. அப்போ ஒரே இடத்துல நிறைய விதைகள் முளைக்க முடியாமல் திணறும். காலி இடமும் இருக்கக்கூடாது. அழகாக நின்று அந்த ஒரே சீராக தூவி விடுவாங்க. அது போல் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த ஒருத்தன் போய் விதையை தூவிட்டு வந்தான் அப்படின்ற வார்த்தைக்குள்ள அவன் பண்ண அத்தனை செயலும் அடங்கி இருக்கு. அந்த ஒருத்தன் விதை தூவிட்டான்ற வார்த்தைக்கு உள்ள பின்னாடி இவ்வளவும் அடங்கி இருக்கு. அதனால் இவ்வளவும் சேர்ந்தது தான் ஒரு செயல். அதே மாதிரி தான் சன்மார்க்கமும் அப்படின்னு சொல்கிறாரு. இது மாதிரியான நல்ல விஷயங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி விடுங்க. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறது நல்லது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால இவங்கெல்லாம் பேசி நம்ம கேட்குறதுக்கு நமக்கு பாக்கியம் இல்லை. ஆனால் இவங்களுடைய நூல் வழியால் அவங்களுடைய கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய நூல் உதவியாக இருக்குது. இப்போது எல்லாம் ஒரு நூலை படிக்கிற வாய்ப்பு இல்லாதவங்க கூட கேட்டால் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த நான் சொல்கிறத அவங்க இறைவன் கொடுத்த அந்த 1000 வண்டி பாரத்தை ஒரு நொடியில் படித்தவங்க, அவங்க இத்தனோண்டு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க இவ்வளவு சொன்னாலே அவங்களுக்கு கிடைச்சதுல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்கிற அறிவு வாலறிவு பார்க்குறப்போ அதில் நான் இத்தனோண்டு படிச்சுட்டு சொல்கிறேன் இல்லையா, அதை நீங்கள் கேட்டால் கூட புண்ணியம் தானே. நீங்களும் தேன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. இந்த ஆன்மீக நாட்டம் வரும். அதுக்காக இந்த பதிவுகளை எல்லாம் ரசித்து கேட்குற உங்களுக்கு என்னோட நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழி என்னாலும் மேன்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.